அனைத்து தொழில்முறை படிப்புகளிலும் 7.5% இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தி திராவிட மாடல் அரசு சாதனை. திட்டத்தின் கீழ் 40,168 மாணவர்கள் பயன்பெற்றுள்ளதாக தமிழ்நாடு அரசு தகவல். இதுவரை 1,165 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிப்பு. டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுத்த முதலமைச்சருக்கு அரிட்டாப்பட்டி மக்கள் நேரில் நன்றி தெரிவிப்பு.
நீங்கள் சொன்னது, நான் முதல்வராக இருக்கும் வரை இந்த திட்டம் இங்கே செயல்படுத்த விட மாட்டேன்னு சொன்னது ஒரு தீர்மானம் என் மனசுலலாம் ஆழ பதிஞ்சிச்சு. நீங்கள் தான் முழு காரணம். என்ன போய் யார் போய் பேசுங்க வச்சேன்னாலும் நீங்கள் திடமாக சொன்னதும் அசம்பிளியில் தீர்மானம் நிறைவேற்றினது தான் இந்த திட்டமே கைவிடப்பட்டது.
எல்லாருக்கும் எங்களுக்கு நாங்கள் திருப்தியாக இருக்கோம். நீங்கள் வரணும், நாங்கள் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். அரிட்டாபட்டிக்கு வாங்க, நாங்கள் உங்களை.
அரிட்டாப்பட்டி மக்களின் அழைப்பை ஏற்று நாளை நடைபெறவுள்ள நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார் முதலமைச்சர் MK Stalin. உங்கள் அன்பை ஏற்க நாளை அரிட்டாப்பட்டிக்கு வருகிறேன் என சமூக வலைதளத்தில் பதிவு. வக்ஃபு மசோதாவுக்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை முறையாக நடத்தாமல் ஜனநாயக நடைமுறைகளை சிதைக்கும் ஒன்றிய பாஜக அரசு. மார்க்சிஸ்ட் கட்சி கடும் கண்டனம். பாஜக அரசின் இந்த வெட்கக்கேடான செயலை அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டுமென வலியுறுத்தல். பதவி உயர்வு பெற்றுள்ள இந்திய காவல் பணி அலுவலர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் சந்திப்பு. நேரில் வாழ்த்து பெற்று மகிழ்ச்சி. மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாளையொட்டி புதுப்பிக்கப்பட்ட தாளமுத்து நடராச நினைவிடத்தை திறந்து வைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை. இருவருக்கும் திருவுருவச் சிலை அமைக்கப்படும் என முதலமைச்சர் அறிவிப்பு.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் தியாகி அரங்கநாதன் நினைவிடத்திலும் திமுக சார்பில் மரியாதை. 76வது குடியரசு தினத்தையொட்டி நாடு முழுவதும் பலத்த பாதுகாப்பு. டெல்லியில் 2000 CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டு உச்சக்கட்ட பாதுகாப்பு. வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் நாளை டிராக்டர் பேரணி. பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களில் 1 லட்சம் டிராக்டர்களுடன் பேரணி நடைபெறும் என விவசாய சங்கங்கள் அறிவிப்பு. வேங்கை வயல் சம்பவத்தில் தனிப்பட்ட விரோதம் காரணமாகவே 3 பேர் குற்றத்தில் ஈடுபட்டுள்ளனர். தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என தமிழ்நாடு அரசு வேண்டுகோள்.
கெஜ்ரிவாலை கொல்ல பாஜக சதி செய்வதாக ஆம் ஆத்மி கட்சி குற்றச்சாட்டு. பாஜகவின் சதிக்கு டெல்லி காவல்துறை உடந்தையான இருப்பதாக முதலமைச்சர் அதிஷி புகார். தேர்தல் பிரச்சாரம் தீவிரம். இந்தியா கூட்டணி வேட்பாளர் VC சந்திரகுமாருக்கு கொங்கு மண்டல பனைமர தொழிலாளர்கள் ஆதரவு. ஆன்லைன் கடன் செயலியில் கடன் பெற்ற இளைஞரிடம் மிரட்டி பணம் பறிப்பு. வாங்கிய தொகைக்கு மேல் மிரட்டி 3 லட்சம் ரூபாய் கூடுதலாக வசூல் செய்த மோசடி கும்பலை சேர்ந்த கேரள இளைஞர் கைது. மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கிடையே இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் இரண்டாவது T20 cricket போட்டி இன்று இரவு 7 மணிக்கு சென்னை சேப்பாக்கத்தில் போட்டி. வடகிழக்கு பருவமழை அடுத்த 2 தினங்களில் தென்னிந்திய பகுதிகளிலிருந்து விலக வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல்.